அஞ்சூறு தருவின அறுநூறு தருவின ஆயிரம்.
ஐயா பாருங்க, அவர் வயசு வந்த காலத்திலையும் கண் ஆப்ரேஷன் செய்துட்டு
சூடா போகுது. என்னண்டா வியாபாரி ஊடாய்.
தேங்காய்னா யாழ் மாவட்டத்திலிருந்து சகல பிரதேசத்திலிருந்து சாவகச்சேரி சந்தைக்கு தேங்காய் வந்துருக்கு.
மரக்கறி இப்போ சாடையாக சூடு கொஞ்சம் சாவலம் தட்டுப்பாடு மழை இல்லாத மழை வெள்ளங்களுக்கு.
நூறுரூவா நூறுரூவா.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா சாவச்சேரி மார்க்கெட்டுக்குள்ள நிற்கிறேன். சாவச்சேரி மார்க்கெட்டுனாலே கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் விலை கொஞ்சம் விலை குறைவாக வாங்கக்கூடியது வந்து கொடிகாமம் மற்றும் சாவச்சேரி சந்தையெல்லாம். இன்றைய இந்த சாவச்சேரி சந்தையில வந்து விலை நிலவரங்கள் எப்படி இருக்கிறது பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போறோம். ஏன்னா இங்க வந்து இப்போ மாம்பழ சீசன், அதை விட பிலாப்பழ சீசன், அதை விட இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து ஏலம் குறி எடுப்பினா அந்த முறைகளை தான் இந்த மாதிரி இந்த காணொலி பார்க்க போறோம். எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மரக்கறி சந்தை நிற்க மரக்கறி சந்தையில் என்ன மாதிரி நிலவரம் போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
எண்பது ரூபா எண்பது எண்பத்தஞ்சு போடும்.
எண்பத்தி மூணு ரூபா ஆறு ரூபா ஆறு ரூபா
எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு அந்த கை வாங்க கையா எப்படி அந்த ஒரு ஒன்று கையா இருக்கு முன்ன முன்ன பெரிய மட்டம் பண்ணி வேறு விஷயம்.
எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சாம் எழுபத்தேழு போடு எழுபத்தேழு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாம்.
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு
தொண்ணூறு
தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு
மூன்று மூன்று தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சு அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு வேற யாரும் கூட கள்ளி தொண்ணூத்தஞ்சு வேற யாரும் கூட கள்ளி தொண்ணூற்றி அஞ்சு நான் கேட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேனில் வந்துருக்குது. வேனுகள் அதெல்லாம் அந்த தேங்காய் வந்து கொண்டு சில பேர் வந்து பைக்லேயும் கொண்டு வந்து குடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிலாப்பழங்கள் கொண்டு வந்து ரக்கினோம். அதை விட அங்கே ஆட்டோவில் எங்கிட்ட நிறைய பிலாப்பழத்தின் வாசம் தான் வேறு இல்லை.
அது வந்து எல்லா டைம்லையும் காய்க்கும். அந்த ஃபோன் இல்லாமல் அந்த அந்த
எல்லா டைம்லையும் காய்க்கும். அதில் என்ன மாதிரி இருக்கும்? அது டேஸ்ட் என்ன மாதிரி இருக்கும்?
நல்ல தசைப்பிடி நல்ல இதாக
இனி இனிப்பாக இருக்குமா? ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ வந்து ஒரு கிலோவிலே மீன் இப்போ அரை கிலோ அப்படி தானே, ஒரு கிலோவிலேயும் ஒரு கிலோ
ஒரு கிலோ வரைக்கும்.
இது ஒரு கிலோ எவ்வளவு?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு ஒரு கிலோ.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இருநூறுவா அப்படி.
அப்போ நல்ல இதாக தான் இருக்கு. நல்ல மாம்பழம் போலாம் கிடக்கு. அவ்வளோ விலைக்கு போகுது.
அது மாதிரி
ஆனால் நான் மருதாணி நான் ஒரு கிலோ நானூறு ஆண்டா கருத்த குழம்பு பிளாட் வந்து இருநூற்றம்பது ரூபா முந்நூறு ஆண்டா.
இது கருத்த குழம்பு இல்லை.
ஆ இது
நன்றி ஐயா. நாங்கள் அப்படியே இருக்கா
சின்ன இருநூறு முந்நூறு ஆண்டினா ஆயிரத்தி நூறு ஆண்டு.
பெரிய பழம் அப்படி தான் போகுது. சின்ன பழம் இருநூறுவா முந்நூறுரூவா அஞ்சூறுரூவா அப்படி போகும்.
பெருசா அப்படி போகுது.
பெருசாக அப்படி போகும்.
எத்தனை நாள் ஒரு வியாபாரம் சும்மா விண்படும்?
ஒரு சில வேளை ரெண்டு நாளும் செல்லும், மூணு நாளும் செல்லும்.
கோயில் தானே.
கோயில் சீசனுக்கு கொஞ்சம் ஓடும். கோயில் சீசனுக்கு வந்து பழம் கொஞ்சம் ஓடும். இப்போ இன்னொரு ஒரு மாதத்துக்கு, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு பழம் கொஞ்சம் ஓடும்.
பார்த்தீங்கன்னா தெரியுது, இங்கே நிறைய பேர் நின்று அந்த ஏலம் கூடி விற்று கொண்டு இருக்கணும். நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு மேய்க்கணும். எவ்வளோவா?
நூற்றி பன்னெண்டு.
நூற்றி பன்னெண்டு ரூபா. இப்போ தேங்காய் விலை ஏன் உண்மையில?
அண்ணா
ஆ
அண்ணோய் எண்ணங்களை ஆளை அனுப்புங்க, நான் கொடுத்து தரேன். நீங்க நூற்றி பதினஞ்சு, நீங்க எப்படி ஓடியாங்க ஓடியாங்க திருவண்ணாமலை.
எனக்கு இப்போ அறுபத்தேழு நடக்குது.
அறுபத்தேழு.
ஆ எனக்கு
சரி.
என்ன கண்ணாடி போட்டுருக்கீங்க? நான் கண் ஆப்ரேஷன் செய்தீங்களா?
ஆப்ரேஷன் செய்தேன்.
ஆ
ஆப்ரே எத்தனை நாள் ஐயா கண் ஆப்ரேஷன் செய்து?
இப்போ கண் ஆப்ரேஷன் செய்து ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆச்சு.
ஆமாம்.
ஆ கண்ணுக்கு பிரச்சனை இல்லை, உங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
அப்போ பிரச்சனை இல்லையோ கண்ணுக்கு? என்னடா அந்த டஸ்ட்டுகள் இல்லையோ, அதுதான் பிரச்சனை.
அதுக்காகத்தான் இது இது இப்போ பாதுகாப்புக்காக கட்டியிருக்கு.
சரி, ஒரு நாளைக்கு இப்படி தேங்காய் என்ன போல சம்ம கிடைக்கும் உங்களுக்கு?
எனக்கு அஞ்சூறு தருவின, அறுநூறு தருவின, ஆயிரம் அப்படி இல்லை.
தர வேணும்.
கொள்வைனா பொறுத்து
ஆ என்ன தேங்காய் எண்ணெய் சூடு நல்ல விலையா போகுதோ இல்லாட்டிக்கு என்ன மலிவா போகுதோ இல்லை ஓகே போகுதோ?
ரெண்டே கொஞ்சம் சூடாக போகுது. என்னென்னா வியாபாரி கூட ஐயா.
ஆ அதில் வந்து சூடாக போகுது. இங்கே எத்தனை என்ன குழம்பு கொண்டு வேணுமோ இல்லாட்டிக்கு?
ம் இதே குழம்பு தான். இது ஃபார்மா கம்பெனிக்கு கொஞ்சம் முதலாளி மேலே எடுப்பேன்.
ஆ
மற்றது சில்லறைக்கு விற்கிறதுக்கு திருவண்ணாமலை, மற்ற யாழ்ப்பாணம், பருத்துறை.
ஆ
பருத்துறைக்கும் இங்கேருந்து போகுதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ நான் ஐயா கொடியானத்தில் போய் பார்க்குறேன். கொடியானத்துலேயும் தேங்காய் பரவாயில்ல, எல்லாம் ஒரே விலை மாதிரி தான் போகுது கிட்டத்தட்ட.
சுண்ணா இது எங்கள் கல்யாங்காடு எல்லா இடமும் இங்கே இருந்து கொள்வன தான். கொடியாவும் சாவச்சேரி,
சரி
கொடியாவும் சாவச்சேரி தான் கொள்வனவர்.
சரி ஐயா, நன்றி ஐயா. நன்றி நன்றி. வாங்க. கவனம் ஐயா கண்.
ஓ.
தேங்காய்னா யாழ் மாவட்டத்திலிருந்து சகல பிரதேசத்திலிருந்து சாவச்சேரி சந்தைக்கு தேங்காய் வந்துருக்கு.
ஆ
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில அங்கே இருக்கிற சகல பிரதேசத்துல இருந்து வருது தேங்காய். வந்து கொழும்பு, திருகோணமலை எல்லா இடமும் போய்க்கின்றிருக்கு.
ஆ என்ன வேண்டாம் தேங்காய் என்ன விலையா இருக்குதோ இல்லாட்டி விலை கொஞ்சம் குறைவா இருக்குதோ சூடாக இருக்குதோ?
இல்லை இல்லை, இன்றைக்கு வந்து தேங்காய் வந்து சுமாராக நெடுக விற்கிற விலை தான் வித்தன்றிருக்கு.
ஆ
மற்றது தேங்காய் வந்து ஓரளவு சுமாரான விலை, இப்போ ஓரளவுக்கு போகிற விலை தான் போய்க்கின்றிருக்கு.
இப்போ அந்த கோயில் சீசன் துவங்கிட்டு இனி விலை கூடுமோ குறையுமோ?
இல்லை இல்லை, இனி விலை கொஞ்சம் இறக்கு இறங்கு மார்க்கெட்லாம் போகும் தேங்காய். ஏனெண்டா இனி கொஞ்சம் விலை இறங்கும்.
ஆ
பிறகு ஒன்பதாம் மாதம் எட்டாம் மாதத்துக்கு பிறகு தான் தேங்காய் விலை விற்கும்.
என்னத்துக்காக வேண்டி காரணம்?
காரணம் என்னண்டா, இப்போ இந்த காற்று தானே, சோழ காற்று நம்பிக்கை தேங்காய் கூடுதலாக வரும்.
ஆ ஆ ஓகே,
விளைச்சல் கூடுதலாக இருக்க தேங்காய் மலியும், பிறகு குறையும்.
ஆனா இப்பவே கொஞ்சம் விலை கூட மாதிரி தான் அண்ணி கிடக்கு.
இல்லை இல்லை இல்லை, தேங்காய் சுமாராக நூற்றி பத்து ரூபா கிலோ போய்க்க அப்படி போகும். இப்போ தேங்காய் ஒன்றுன்ற விலை வந்து தொண்ணூறுரூவா போய்க்கான் இருக்கு. ஆக பெரிய தேங்காய் தான் நூற்றி அஞ்சு ரூபா அப்படி போகுது.
ஆ
மார்க்கெட்டை பொறுத்து இப்போ வியாபாரிகள் கூட வந்தால் தேங்காய் சில நேரம் கூட விலை போகும். வியாபாரிகள் குறைஞ்சா தேங்காய் குறைய விலை போகும்.
ஓகே அண்ணே, சந்தோஷம்.
நன்றி நன்றி.
நாட்டில் உற்பத்தி இது என்ன காரணம்டா, நோய். தேங்காய் தென்னை மரத்துக்கு நோய் வந்துருக்கு.
அது உண்மை கதை
ஓ ஓ
நோயால் உற்பத்தி வந்து குறைவு.
ப்ரோ.
தேங்காய் உற்பத்தி செய்கிறதுக்கு அதுக்குரிய மருந்துகள் இல்லை.
ஆ
இப்போ அரசாங்கம் அந்த மருந்துகளை ஒரு உற்பத்தியாளர்களுக்கு செய்து கொடுத்தா அவர்கள் அந்த தேங்காயின் உற்பத்தி இங்கே பெருகி ஏற்றுமதியை கூட செய்யலாம். இலங்கையிலேருந்து தேங்காய் தேங்காய் ஏற்றுமதி செய்யலாம். ஆனால் அதுக்கு அந்த நோய் வந்ததுக்கான சரியான மருந்து விவசாய திணைக்களத்தாலே அரசாங்கமும் உற்பத்தியாளருக்கு வழங்க இல்லை. அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சு உண்மையில வழங்கினா உற்பத்தி பெருகும். இங்கே பெருக நிறைய ஏற்றுமதிகளை செய்யலாம். அதால நல்ல குடும்பங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும். இப்படி நிறைய இருக்கு.
ஓகே ஓகே, சரி, நன்றி ஐயா.
நன்றி.
ஓகே ஓகே.
சரி.
ஐயா பாருங்க, அவர் வயசு வந்த காலத்துலேயும் க கண் ஆப்ரேஷன் செய்துட்டு அந்த வேலை செய்தோண்டா பிள்ளைக்கு சாப்பிட்றார். பார்த்தீங்கன்னா பழக்கடியும் தேங்காய் விற்கிற இடத்த முறை எடுக்கிறதையும் பார்த்துருப்போம். இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா அந்த அதாவது மரக்கறி சந்தைக்கு வந்துருக்கோம். மரக்கறி சந்தையில் என்ன மாதிரி இந்த விலை நிலவரங்கள் போகுதுன்னு பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீசன் சீசன்னா கோயில்கள் நிறைய கொடியேறி இருக்குது. அதனால் வந்து என்ன மாதிரி விலையில இருக்குன்றதை பற்றி தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
அண்ணா, இதுல இருக்க அந்த முதலாவது வெங்காயம் என்ன விலை?
இது கிலோ இருநூறு.
கிலோ இருநூறு,
இது இருநூறு இருநூறு கம்மாங்க.
முந்நூற்றி தொண்ணூறு, இருநூறு.
இருநூறு இருநூறு.
இங்கால முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூறு, அது முந்நூற்றம்பது.
அங்கால நானூறுரூவா, அது நானூறுரூவா, இவ்வளோதான்.
இல்லை இல்லை, அது முந்நூறுரூவா.
இப்போ என்ன வெங்காயம் விலையா போதோ இல்லாட்டி மலிவா போதோ?
முந்நூற்றி ஐம்பது சரி.
இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்குது.
என்னத்துக்காண்டி சீசனுக்காண்டியா?
இல்லை, கொஞ்சம் மழையால் வந்து குழப்பினால பச்சை மிளகாய் எல்லாம் விலை இருக்குது.
ஆ அதுக்கு மேலே வளமையை விட இவ்வளோ கூட போகுது இப்போ.
நானூற்றம்பது அஞ்சூறு மட்டும் போகுது பெரிய அளவான
ஆ இதெல்லாம் ஊர்க்காய் இல்லை என்ன?
ஊர் கையில்.
Okay okay.
இது மட்டும்.
அதுதான் இந்த விலை.
இது பாகிஸ்தான்.
ஆ இது பாகிஸ்தான்.
ம்
ஆ இப்போ என்ன
இது வந்து வெளி மாவட்ட ஐட்டம், அதாவது வெளிநாடு பாகிஸ்தானோடது. மற்றபடி ரெண்டு கிலோ
இப்போ விலை கூடினத்தால் ஆக்கள் வரையினமோ வந்து வாங்கி அதான் என்ன இல்லை மலிவண்ணா கூட வாங்கினோம், விலையன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கிட்டு போயிடும் தான்.
அப்படியே வீடு வாங்கத்தானே வேணும். ம் கொஞ்சமாக வாங்கி கொண்டு போகணும்.
இப்போ கொஞ்சம் குறைவா வாங்கிட்டு போயிடும் என்ன?
முதல் வெங்காயம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எல்லாம் அப்படி போனோம் இல்லை?
ம்.
அந்த டைம் நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு கே தான் வெங்காயம் கரைக்கு போகிறோம் நாங்கள்.
சரியா,
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
சரி நன்றியா.
வணக்கம் அண்ணே, என்ன மாதிரி சந்தோஷமா இருக்கிறீங்களோ?
வணக்கம் பாஸ், சொல்லுங்க. அதுக்கு என்ன ஒரு சந்தோஷத்துக்கு என்ன ஒரு
மற்ற ஆக்கள் என்ன மாதிரி ஆக்கள் எல்லாம் மாதிரி நம்ம
ஆக்கம் கொஞ்சம் குறைவுதான், பெரிய குறைவுதான்.
ஆ ரைட்டு, அக்கா வரட்டு வந்துட்டேன், வாங்கணும்.
இப்போ சொந்த கையோட
வேறக்கா
அக்கா என்ன மலிவா தர அண்ணா? வளமையா வாங்குறீங்களா வந்து?
சொல்லுங்க. கடம்பில அந்த நேரம் பழைய கொண்டா காவுன்றவங்க வேணுமா? வேறக்கா
என்ன மாதிரி என்ன என்ன இப்போ மரக்கறிகள் விலையோ மலிவோ?
மரக்கறி இப்போ சாடையா சூடு.
சாராஜோட என்னதுக்காண்டி?
கொஞ்சம் சாவலம் தட்டுப்பாடு மழை இல்லாத மழை வெள்ளங்களுக்கு அஞ்சு கத்திரிக்காயெல்லாம் ஐம்பது ரூபா, கத்திரிக்காய் இப்போ நானூறுரூவா கிலோ.
ஆ ஆ ஐம்பது ரூபா வித்தது நானூறுரூவா.
ஆனா நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஐம்பது ரூபா கத்திரிக்காய் நானூறுரூவா கை கரெக்ட் எல்லாம் கிலோ நானூறு. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இல்லாத கிடந்த கரெக்ட் சரியாக குறைஞ்சிருக்கு.
இரண்டு சரி
கரெக்ட் கொஞ்சம் சில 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 மரக்கறியோட சில சில கூடாது.
சரி சரி. இனி இப்போ சீசன் துவங்கிட்டது இல்லை, கோயில் சீசன் என்ன மாதிரி விலை கூடுமோ குறையுமோ?
இது இன்னும் இன்னும் கூடும், குறையாது.
இன்னும் கூடுமே என்ன?
கோயில்களெல்லாம் கொடியேறணும், ஓடிய இன்னும் கடும் பிள்ளையா கூடும்.
நைனாம் தேதி எல்லாம் வரப்போதானே என்ன?
ஓ எல்லா கோயில்களும் கொடியேறும்.
ஓகே ஓகே.
கோயில் களியா ஓடும், சாவத்தியா ஓடும்,
அதனால என்ன சீசன்?
ஆளுக்கு மண்ணு ஒரு கல்யாணம் வந்து பார்க்கணும்.
செத்த விடு வரும்.
சரி வந்தா இங்கே பாருதா
நல்ல நல்ல விஷயம். அது
அதனால தட்டுப்பட்டு ஒன்று இருக்கு. இதோட சரி வரும் போலான்னு.
வரணும் நாலு போது சரி வரும். ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டிக்கு போனோம். இப்போ நீங்கள் என்ன ஒன்றும் இல்லைன்றீங்க.
இன்னும் இருபத்தி ரெண்டை தாண்டல என்ன?
இது தாண்ட இல்லையா? தாண்டு இங்கே நூறுரூவா, அது நூறுரூவா ஒரு கிலோ.
ஆனா இன்றைக்கு பூசணிக்காய் எல்லாம் என்ன விலை என்ன போகுது? பூசணிக்காய் நூறுரூவா. ஓகே. பைத்தங்க இப்படி இருக்கா?
பைத்தான் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
எல்லாத்துல விலையும் இருக்கா? நோமலா சொல்லுவீங்களா உங்களுக்கு?
பச்சை மிளகாய் இருநூற்றம்பது ரூபா.
ஆ
ஓகே ஓகே.
லீக்ஸ் அஞ்சூறுரூவா. தக்காளி இருநூற்றம்பது ரூபா.
ஆமா, எந்த ராசா போட போறோம்.
கத்தரி நானூறு. உருளைக்கிழங்கு இருநூறு. பம்பாங்காய் முந்நூறு.
நாட்டை விட்டு ஓடினா தான் சரி.
கோவா இருநூறு. வெண்டைக்காய் இருநூற்றம்பது. கேரட் முந்நூறு. கருமுளை இருநூற்றம்பது. பைத்தங்காய் நூற்றி ஐம்பது. சுரக்காய் நூற்றி இருபது ரூபா. புடலங்காய் இருநூறுவா. வேறு என்ன? நீத்துக்காய் நூற்றி நூறுரூவா. மரவள்ளி இருநூறு நூற்றி அறுபது ரூபா.
அண்ணையிட்ட பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா மரக்கறியும் வந்து இருக்கு.
முருங்கங்காய் நானூறு அறநூறு. நாலாது அப்படித்தான்.
முருங்கங்காய் நல்லா விலையா இருந்ததுல என்ன குறைஞ்சிட்டு என்ன இப்போ சரியா?
நம்ம நல்ல அறநூறு எட்நூறுரூவா சும்மா மட்டன் அப்படி கேட்டால் நானூறுரூவா கிலோ.
நானூறு ரூபாய்க்கு.
காயை பொறுத்தல காய் நல்ல ஏண்டா இல்லை அதில் கொஞ்சம் மட்டன் தான் கேட்ட விலை.
ஆ அப்படி
எங்களுக்கு வட்டு தான் தெரியும்.
இப்ப வா வந்து வாங்குறாங்களே தான் கூட வாங்கிட்டு போயிடும். விலை குறைவானதை வாங்கிட்டு போயிடும்.
விலை உரா தான் போகணும். விலை ஒன்றா பெருசாக வேணும். விலை ஒரு ஒன்றா ஆக்கினா கரெக்டாக கால் கிலோ வேண்டியது.
வாங்க.
கத்திரிக்காயெல்லாம் கால் கிலோ நூற்றி இருபது ரூபா. இப்போ கால் கிலோ அங்கே எல்லாரும் போனா சில இங்கே கொஞ்சம் வசதியாக ஆக்கள் வாட்டி வேணும்.
ஆ
கஷ்டப்பட்ட வாட்டி விடுறாங்க. சூத்த காய்க்கு நம்ம பார்த்தோம் விலை குறைஞ்ச காய் வேணும்.
ஆ இது வந்து எங்க தேக்காய் என்ன?
இது என்ன வவுனியா காய்?
வவுனியா.
வவுனி இங்கே இங்கே காய் என்ன பண்ணல கத்திரிக்காய் இல்லை அறுநூறு வவுனி அங்காள் சரி.
ஆ ஆ
ஆ ரைட் ரைட். எங்கட யாழ்ப்பாணத்துக்கு கத்திரிக்காய் வெள்ளை
முதல்ல முட்டையை கத்திரிக்காய் முட்டை மட்டியில் இருந்து வாரம் இப்போ சீசனில் தானே வயல் அந்த மழை இல்லாத அழிஞ்சு போச்சு.
ஓ ஆ அடடட.
இப்போ நான் மழை பெய்யுது. இனி திருப்பி வயல் சீசன் வந்துட்டு மாதிரி வைக்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க.
இனி அடுத்த மாதம் தான் பெறும்.
அப்ப இனி விலை கூடுறதுக்கான சாத்தியம் கூட தானே?
ஃபுல்லாக போகிறோம் கோயில் எல்லாம் கொடியேறிட்டு
ஓகே.
பேசாம வாங்கி பிடிச்சி அடிச்சு விடப்பா.
மற்றது வெளிமாட்ட சாவம் தானே வருது.
அது போல அண்ணன் வலிக்கிறேன்.
இங்கே சாவம் தான் இப்படிலாம் இங்கே தான் அழிஞ்சு போச்சாங்க.
ஆ அது சரி.
இனி வயல் இனி வயல் வந்து வயல் சீசன் வந்துடும். அப்போ தோட்டம் செய்ய மாட்டாங்க. வயல் கதைக்கிறாக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. ஓகே.
இப்போ ஃபுல்லாக வயலை வச்சுட்டா சரி நான் வந்துடா இங்கே தோட்ட உள்தோட்ட வர்றது செய்வாங்க. அவ்வளோதான்.
பேசாம இப்ப வாங்கி டீ ப்ரெஷர்ல போட்டுட்டு.
தீவிரத்தில் போட்டோ ஒரு மாதம் கிடந்து லாபம்
சரி, ஒரு மாதம் இருக்கா அவ்வளோ அது.
அதனால இப்போ ஓகே
சரி என்ன
சரி, நன்றி அண்ணா.
நன்றி. மைக் வேணுமா?
நமக்கு தந்தா தொழில் செய்யலாம்.
நல்ல ஆனா அண்ணையை தெரிஞ்சது பொம்பளை பிள்ளை வருவாள் கதைகளுக்கு அண்ணன் அழகு.
ஓ முட்டை குஞ்சு.
சரி நன்றி அண்ணே.
ஓகே.
என்ன மாதிரி அம்மா இருக்கிறீங்க? எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓ, சுகமாக இருக்கிறேன்.
என்ன மாதிரி கீரை என்ன விலையில என்ன விலையில போகுது?
கீரை நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
விலங்குல நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
என்ன வளமையை விட விலை கூட போதோ இல்லாட்டிக்கு
ஓ, இப்போ கொஞ்சம் விலை கூட தான்.
விலை கூட சீசனுக்காக வேண்டி?
ம்.
சீசனுக்காக. இந்த அகத்தி, அது அகத்தி என்ன விலை?
அகத்தியோ. ஓ, ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ஐம்பது ரூபா.
ம்.
அவத்தி எல்லாம் ஐயா உண்மையா நல்ல ஒரு இது சொதி வச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ சரி.
ஆனா என்ன பிரச்சனைனா அம்மா இருக்கிற எல்லாமே எந்த மூளை ஏதாவது மருந்து அடிக்காத ஆமாண்ணா, கீரை வகைகளுக்கு மருந்து அடிக்கிறே இல்லை கூட. இது கருவேப்பு விலை என்ன விலை அம்மா போகுது?
கருவேப்பமில்லை நாங்கள் ஐம்பது ரூபா விற்கிறோம், நூறுரூவா விற்கிறோம், இருபது ரூபா விற்கிறோம்.
ஆ ஒரு காலத்துல பத்து ரூபா வித்த இதானே கீ
பல மாதிரி. ஆ
இப்போதான் எங்க தமிழர்களுக்கு கருவேப்பிலை இந்த இது என்னன்னு சொல்றது அருமை வந்து
அருமை தெரியுது.
தெரியும்.
தெரிஞ்சிருக்கு.
ம்.
எவ்வளவு காலமா அம்மா அதுல இந்த வியாபாரம் செய்யறீங்க?
நான் கனகாலமாக இருக்கிறேன்.
கனகாலம் பண்ண எத்தனை வருஷம்?
கனகாலம் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்குள்ள இருக்கிறேன் நான்.
முப்பத்தஞ்சு வருஷம். ஆமா சரி அம்மா, நன்றி அம்மா.
சரி அம்மா, நன்றி.
சரியா.
நூறுரூவா இப்போ உண்டு.
ஒரு வாழைப்பத்தி நூறு.
ஒன்று நூறு.
நான் வந்ததுக்கு ஒரு நாமே வாழைப்பத்தியை காணல. அன்னையிட தான் வந்து வாழைப்பத்தி கிடக்கு.
அதோட வாழை பத்தி நல்ல மருத்துவ சாப்பு இது என்ன
கலர் எப்படி ஆயிடுச்சு, வெள்ளை ஆயிடுச்சு.
ஒன்று நூறுரூவா.
மற்றது அன்னையிட்ட வந்து பீட்ரூட்டும் பீட்ரூட் என்ன விலை என்ன போகுது?
பீட்ரூட் இப்போ மழையால் அறநூறுவா போகுது கிலோ. ஒரு கிலோ ஒரு கிலோ அறநூறுவா போகுது.
அறுநூறுவா போகுது. கொஞ்சம் விலை கூட தான் போகுது என்ன?
ம், இப்போ கொஞ்சம் விலை கூட போகுது.
பைத்தங்காய் என்ன மாதிரி என்ன இன்றைக்கு?
பைத்தங்க நானூறுரூவா போகுது ஒரு கிலோ.
நானூறுரூவா போகுது.
இந்த மழை வந்ததானே இப்போ, அதனால்.
மழையால தான் எல்லாம் விலை கூடி போச்சு.
ஓ, மழையால் இப்போ வந்து
ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலேயே வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் மழை தான். அதால் வந்து மரக்கறியின் விலை வந்து கொஞ்சம் கூட தான் போயிட்டு வந்துருக்கு. மற்ற இந்த முருங்கங்காய் எல்லாம் என்ன விலை என்ன உங்கள்கிட்ட போகுது?
முருக்கங்காய் ஊறுகாய் தானே அறநூறுவா போகுது கிலோ.
ஒரு அறுநூறு.
கிலோ அறநூறு.
ஓகே.
ஊர்க்கா விலையோனா இல்லை அந்த வெளிலேருந்து வர க விலையோ?
வெளியிலேருந்து வரக்காய் கொஞ்சம் விலை கூடவா இருக்கும்.
ஆ
உள்ளூர்க்காய் கொஞ்சம் மலிவாக இருக்கும். டேஸ்ட் கூட ஊறுகாய் தான்.
ஊர்க்கா. ஆ எவ்வளோ காலமா தொழில் செய்கிறீங்க?
Five years.
Five years. உங்களோட அப்பாண்ட தொழில் செய்கிறீங்களா இல்லை நீங்கள் இது அப்பாண்ட?
அப்பன் அப்பன் அப்படியே.
ஓகே,
என்ன மாதிரி ஓகே இருக்கா உங்களுக்கு?
ஓகே, என்ன மக்கள் வந்தால் ஓகே.
அதானே என்ன வரீனமா மக்கள்?
ஓகே, நார்மலாக வரையணும்.
இனி விலை கூடுமா சாமான்கள்?
இனி தெரியும் தானே, இனி கொஞ்சம் கொஞ்சம் விலை ஓடும்.
ஆ சரி
ஏன்னா அந்த சீசன் டைம் தான், திருவிழா தொடர்ந்து தானே.
ம், சரி
சரி சரி, நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. சரி நன்றி அண்ணே.
சரி, ஓகே ஓகே, நன்றி அப்படின்னா.
ஓகே
ஆ மற்றது அங்கால பக்கத்துல ஏதோ ஒரு நீல ராஜோலி நானூறு, கருணாக்கிழங்கு நூற்றி இருபது.
ராசவழி ராசவழி நானூறு.
வேற
முருகங்க
முருங்கங்காய் வந்து அறநூறுவா.
அறுநூறுவா.
ஊர்காயோ?
ஊருக்கு ஒரு முருங்கை அஞ்சு கிலோ வாரேன்.
ஆ ரைட்.
என்ன விலையான மரக்கறி என்ன மரக்கறி?
முருங்கங்காய் தான்.
முருகங்க தான்.
போஞ்சி போஞ்சி கறிமுளை போஞ்சி தான் விலை.
ஆ ஆ
கோஞ்சி உங்கள்ட்ட இருக்கா?
போஞ்சி தொள்ளாயிரம் ரூபா கங்காடு
ஆ அப்புறம் என்ன கோஞ்சி இருக்கா? நாங்கள் பார்ப்போம் இருக்கா.
கூட போஞ்சி காட்டு தம்பி.
ரைட், அப்படியே இருக்கா? நாங்கள்.
இதோட முடிச்சு கொள்றேன். சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், பாய்.